புதுக்கோட்டை மத்திய மாவட்டம் புதுக்கோட்டை தெற்கு பகுதி கழகம் சார்பில் சின்னப்பா நகரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்தநாளையொட்டி புதுக்கோட்டை தெற்கு பகுதி கழக செயலாளர் ஆறு ரவி ஏற்பாட்டில் இரு சக்கர வாகனத்தில் இளைஞர்கள் படைசூழ பேரணியாக வந்து புதுக்கோட்டை மத்திய மாவட்ட கழக செயலாளர் வீரமணி அவர்கள் கழக கொடியினை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். பின் தாய்மார்களும் பொதுமக்களுக்கும் மக்கள் செல்வரின் வெற்றி சின்னமான குக்கரை மாவட்ட கழக செயலாளர் வீரமணி பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் நவநீதன், யோகசுந்தர், முத்தாள் என்கிற முத்துக்குமார், கண்ணன், வழக்கறிஞர் லோகநாதன், வழக்கறிஞர் பிரபாகரன், அமுல்ராஜ், பக்ருதீன், செந்தில், முருகேசன், சரவணன், புஷ்பராஜ், முருகன், பாலசுப்பிரமணியன், மாரிமுத்து, வேலு, வாசுதேவன், புகழேந்தி, கலிபா, ஆனந்த், ஜெகதீஸ்வரன், முருகேசன், செல்வி, குருமூர்த்தி, சண்முகசுந்தரம், புஷ்பராஜ், சித்திரை செல்வி, சுரேஷ்குமார், மீசை ராஜேந்திரன், லாண்டரி ரவி, சங்கர், ரமேஷ், பிரபு, இதயஜோதி மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பின்னாடி போயிட்டு கொடி பறக்கிறோட சேர்த்து எடுத்துருவாங்க. அப்படியே புடி கையில. அந்த ஆட்டு பாப்பா.